அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலம் மாவட்டம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அரூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தீர்த்தமலை அப்படிங்கிற இடத்துல இருக்கு. நல்ல ஒரு பசுமையான வயல்வெளி. மொத்தமாக அஞ்சு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. அஞ்சே கால் ஏக்கர் பக்கம் இருக்குது. இபி கனெக்ஷன், கிணறும் இருக்குது. இந்த விவசாய நிலத்தில் அறுபத்தி அஞ்சு தென்னை மரங்கள் இருக்குது. அது போக ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குது. விவசாயமும் பண்ணிகிட்ருக்காங்க இந்த இடத்துல. கொய்யா, எலுமிச்சை இது போன்ற மரங்களும் வந்துட்டு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பசுமையான பூமி. ஒரு ஏக்கரோட விலை இருபது லட்சம் சொல்கிறாங்க. கிணத்துலேயும் வந்துட்டு நல்ல ஒரு சுத்தமான தெளிவான நீர் வந்துட்டு இருக்குது. கிணறு வழி சூடு இருக்குது. நல்ல ஒரு வளமையான பூமி. சேலம் மாவட்டம், சேலம் பக்கத்தில் அரூர் தீர்த்தமலை அப்படிங்கிற இடத்துல இந்த விவசாய செம்மண் பூமி விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸுக்கு கீழேயே கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே நம்பர் வரும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.